Govinda Jaya Govinda.
ఏమని పొగడుదును ఓ బాలకృష్ణ, ఏమని పొగడుదును, ఏమని పొగడుదును ఓ బాలకృష్ణ, ఏమని పొగడుదును. నీ అవతారము అతి అద్భుతము, నీ అవతారము అతి అద్భుతము, నీ లీలామృతం అమృతము, ఏమని పొగడుదు.
జయ గోవిందా.
ఏమని పొగడుదును ఓ బాలకృష్ణ, ఏమని.
Welcome to Shivasakthibirundha channel. எல்லாருக்கும் கிருஷ்ண ஜெயந்தி வாழ்த்துக்கள். இந்த வீடியோவில் நான் சிம்பிளாக கிருஷ்ணர் வழிபாடு செஞ்சது தான் பார்க்க போகிறோம். இந்த பூஜையில் மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய எல்லா பொருட்களையுமே வச்சுருக்கேன். கோமதி சக்கரம், ராஜ கோமதி சக்கரம், சோழி, மகாலட்சுமி சோழி, சாலகிராமம், குன்றின்மணி, சங்கு இதெல்லாம் வந்து இந்த பூஜையில் வச்சுருக்கேன். ஏன்னா விஷ்ணு பகவானுக்குள்ளார மகாலட்சுமி தாயார் வாசம் செய்கிறாங்க. விஷ்ணு பகவானுடைய அவதாரத்தில் ஒருத்தர் தான் அந்த கிருஷ்ணர். ஸோ அந்த பொருட்களை எல்லாம் வச்சு வழிபாடு செய்யும்போது மகாலட்சுமியோட அருளும் சேர்ந்தே கிடைக்கும். இங்கே பாருங்கள், என்னுடைய குட்டி கிருஷ்ணர் எவ்வளோ அழகாக இருக்காங்கன்னு. இவர் கூட கோமாதா சிலையும் வெண்ணெயை சாப்பிட்ற போல இருக்கக்கூடிய கிருஷ்ணரும் கிருஷ்ணனும் ராதையும் புல்லாங்குழல் வாசிச்சிட்டு இருக்கிற போல இருக்க சிலையும் நான் வச்சுருக்கேன். முக்கியமாக பிரசாதமாக பால், தயிர், வெண்ணெய், நெய், மோர் இந்த 5 பொருளும் வைக்கணும். என்னுடைய இந்த குட்டி கிருஷ்ணர் பக்கத்துலேயே இந்த 5 பிரசாதமும் வச்சுருக்கேன். இது கூடவே அவருக்கு ரொம்பவுமே பிடிச்ச அவல் தான் வச்சுருக்கேன். ஒரு கப்பு அவலில் தண்ணியில் ஒரு 10 நிமிஷம் போல் ஊற போட்டு நல்லா வடித்து எடுத்துக்கணும். ஒரு தட்டில் அவல் சேர்த்து அது கூடவே பொட்டுக்கடலையும் நாட்டு சர்க்கரையும் சேர்த்து வச்சுருக்கேன். இது கூடவே பொரி சேர்த்துருக்கேன். குழந்தைங்களுக்கு பொரினாவே ரொம்ப பிடிக்கும். அதுபோல் குட்டி கிருஷ்ணருக்கும் பிடிக்கும்னு சொல்லி பொரி, அவல், பொட்டுக்கடலை, நாட்டு சர்க்கரைன்னு சேர்த்து கலந்து வச்சுருக்கேன். இது கூடவே குழந்தைங்களுக்கு பிடிச்ச ஸ்நாக்ஸ் தான் சேர்த்துருக்கேன். இனிப்பான பொரி உருண்டை, கார முறுக்கு, இனிப்பு சீடை.
அரிசி முறுக்கு, கார சீடை, இனிப்பு பணியாரம், கடல உருண்டை, எள்ளு உருண்டையும் சேர்த்து வச்சுருக்கேன். இது கூடவே கடலை பருப்பி எள்ளு பருப்பியும் வச்சுருக்கேன். ஸ்வீட்ஸு ஆனால் லட்டு ஜிலேபியும் வச்சுருக்கேன். கூடவே தட்டு வடையும் வச்சுருக்கேன். கிருஷ்ணருக்கு பிடிச்சமான எல்லா பிரசாதத்தையும் வச்சுட்டேன். அழகாக தவழ்ந்துட்டு இருக்கக்கூடிய என்னுடைய கிருஷ்ணருக்கு தாமரை மணி மாலையும் கருங்காலி மாலையும் போட்டு விட்டுருக்கேன். போய் இவரை பூக்களால் அலங்காரம் பண்ணிக்கலாம். எந்த பூ வேணாலும் வச்சுக்கலாம். என்கிட்ட சாமந்தி பூவும் ரோஸும் தான் இருந்தது. அந்த பூக்களால் அலங்காரம் பண்ணிக்கிட்டேன்.
கோவிந்தா ஜெய கோவிந்தா.
ఏమని పొగడుదును ఓ బాలకృష్ణ, ఏమని పొగడుదును, ఏమని పొగడుదును ఓ బాలకృష్ణ, ఏమని పొగడుదును. నీ అవతారము అతి అద్భుతము, నీ అవతారము అతి అద్భుతము, నీ లీలామృతం అమృతము, ఏమని పొగడుదును ఓ బాల.
கிருஷ்ணருக்கு பிஸ்கெட்டெல்லாம் வச்சுருக்கேங்க. என்கிட்ட கிருஷ்ணர் புக்கு இருக்குது, பகவத்கீதை புக்கும் இருக்குது, வால்மீகி எழுதிய ராமாயண புக்கும் என்கிட்ட இருக்குது. ஸோ நான் இதையும் இந்த பூஜையில் வச்சுருக்கேன். வெளியிலேருந்து வீட்டுக்குள்ளே வர மாதிரி கிருஷ்ணர் பாதம் வரைஞ்சிருந்தேன். அதுக்கு எல்லாத்துக்கும் பூ வச்சுக்கலாம். அப்படியும் தவழ்ந்து வரக்கூடிய என்னுடைய செல்ல கிருஷ்ணருக்கும் போட்டாச்சு. போய் எல்லா விளக்கையும் ஏற்றிடலாம். நான் வெள்ளி விளக்கு, பெரிய குத்து விளக்கு 2, சின்ன குத்து விளக்கு 2, மகாலட்சுமி விளக்கும் வச்சுருக்கேன். நானும் எங்கள் அண்ணியும் சேர்ந்து தான் தீபமெல்லாம் ஏற்றணும்.
கோவிந்தா ஜெய கோவிந்தா.
ఏమని పొగడుదును ఓ ఓ బాలకృష్ణ ఏమని పొగడుదును, ఏమని పొగడుదును ఓ
எப்போதுமே பூஜையை ஆரம்பிக்கிறது போல் விநாயகருக்கும் என்னுடைய குலதெய்வத்துக்கும் பூ போட்டாச்சு. அடுத்தது என்னுடைய குட்டி கிருஷ்ணருக்கும் போட்டாச்சு. தீபதூப ஆராதனையெல்லாம் காட்டிடலாம் என் குட்டி கிருஷ்ணருக்கு.
ఏమని పొగడుదును ఓ బాలకృష్ణ ఏమని పొగడుదును, ఏమని పొగడుదును ఓ బాలకృష్ణ ఏమని పొగడుదును. నీ అవతారము అతి అద్భుతము, నీ అవతారము అతి అద్భుతము, నీ లీలామృతం అమృతము ఏమని పొగడుదును ఓ బాలకృష్ణ ఏమని పొగడుదును. చిన్ని శిశువువై పూతనను చంపితివి, చిన్ని శిశువువై పూతనను చంపితివి, తండ్రినందుని సైగలకు భయభీతుడవైతివి, తండ్రినందుని సైగలకు భయభీతుడవైతివి, నీ లీలామృతం అమృతము ఏమని పొగడుదును ఓ బాలకృష్ణ ఏమని పొగడుదును. చిన్ని బాలుడవై గోవర్ధనమెత్తితివి, చిన్ని బాలుడవై గోవర్ధనమెత్తితివి, చేరి యశోద మాటకు దామోదరుడవైతివి, చేరి యశోద మాటకు దామోదరుడవైతివి, నీ అమృతం అమృతము ఏమని పొగడుదును ఓ బాలకృష్ణ ఏమని పొగడుదును.
ஃபைனலாக எங்கள் குட்டி கிருஷ்ணருக்கு வெண்ணெய் ஊட்டி விட்டாச்சு. மன நிறைவோட ரொம்பவே சந்தோஷத்தோட குழந்தையான குட்டி கிருஷ்ணருக்கு வழிபாடு செஞ்சு முடிச்சாச்சு. எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு ராதை வேஷமும் கிருஷ்ணர் வேஷமும் போட்டு அழகு பார்த்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது போல் இன்ட்ரெஸ்டான வீடியோஸை பார்க்குறதுக்கு என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.